சங்கத்தமிழ் கணபதி. வேழமுகம் உன் வீடு வரும், வெற்றி முகத்து வாழ்வு தரும். வேழமுகம் உன் வீடு வரும், வெற்றி முகத்து வாழ்வு தரும். ஐந்து கரம் அபயம் தரும், ஐயமின்றி வாழ்வு தரும். ஐந்து கரம் அபயம் தரும், ஐயமின்றி வாழ்வு தரும். அருகம்புல் வாசம் வரும், ஆனைமுகம் உன் வாசல் வரும். அருகம்புல் வாசம் வரும், ஆனைமுகம் உன் வாசல் வரும். எருக்கம்பூ அழகு தரும், சூட்டிட உனக்கு ஏற்றம் வரும். எருக்கம்பூ அழகு தரும், சூட்டிட உனக்கு ஏற்றம் வரும். பட்டிப்பூ பதவி தரும், பாலகணபதி வீடு வரும். பட்டிப்பூ பதவி தரும், பாலகணபதி வீடு வரும். தும்பைப்பூ நன்மை தரும், தூவிட துயரம் நீங்கிவிடும். தும்பைப்பூ நன்மை தரும், தூவிட துயரம் நீங்கிவிடும். மோதகம் பூரண வாழ்வு தரும், மோஷிகம் கணபதி கூட வரும். மோதகம் பூரண வாழ்வு தரும், மோஷிகம் கணபதி கூட வரும். நாவல்கனி அவன் விரும்பும் பழம், நால்வகை சுகமும் அள்ளி தரும். நாவல்கனி அவன் விரும்பும் பழம், நால்வகை சுகமும் அள்ளி தரும். தர்ம அர்த்த காமமோக்ஷ என நால்வகை சுகமும் அள்ளி தரும். அரச மரப்பிள்ளை அழகு தரும், சுற்றி வர பிள்ளை வரும். அரச மரப்பிள்ளை அழகு தரும், சுற்றி வர பிள்ளை வரும். மஞ்சள் பிள்ளை மகிழ்ச்சி தரும், பிடித்து வைக்க புகழை தரும். மஞ்சள் பிள்ளை மகிழ்ச்சி தரும், பிடித்து வைக்க புகழை தரும். நர்த்தன கணபதி ஆடல் வரும், பாதச் சிலம்பு பக்தி தரும். நர்த்தன கணபதி ஆடல் வரும், பாதச் சிலம்பு பக்தி தரும். கற்பக விநாயகர் கோவில் வரும், பக்தன் குறை ஓடிவிடும். கற்பக விநாயகர் கோவில் வரும், பக்தர்கள் குறை ஓடிவிடும். மகிழ்வுடன் வாழ மாணிக்க கணபதி, அச்சம் நீக்கும் உச்சி கணபதி. மகிழ்வுடன் வாழ மாணிக்க கணபதி, அச்சம் நீக்கும் உச்சி கணபதி. மூண்ட வினை ஓட முக்குருணி கணபதி, ஞானம் அளிப்பவன் நர்த்தன கணபதி. மூண்ட வினை ஓட முக்குருணி கணபதி, ஞானம் அளிப்பவன் நர்த்தன கணபதி. கவலை போக்கும் கன்னிமூலை கணபதி, வாழ்வு அளிக்கும் வன்னிமர கணபதி. கவலை போக்கும் கன்னிமூலை கணபதி, வாழ்வு அளிக்கும் வன்னிமர கணபதி. ஔவை வணங்கிய சங்கத்தமிழ் கணபதி, எந்த பிள்ளைக்கும் அருள்பவன் எங்கள் கணபதி. ஔவை வணங்கிய சங்கத்தமிழ் கணபதி, எந்த பிள்ளைக்கும் அருள்பவன் எங்கள் கணபதி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. என் நினைவலைகள் மா. அரங்கராசன்.